Welcome to Mani Talkies. மறக்கப்பட்ட தமிழ் திரைப்படங்களின் வரிசையில் இப்போ பார்க்க போகிற திரைப்படம் வணக்கத்துக்குரிய காதலியே. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ரிலீஸான திரைப்படம். டைரக்டர் வந்து கம் ப்ரொடியூசர் வந்து ஏசி திருலோச்சந்தர், ஒளிப்பதிவாளர் வந்து டிஎஸ்சி விநாயகம். இது வந்து அந்த அந்த காலகட்டத்தில் வந்துட்டு ரஜினிகாந்த் வந்துட்டு செவன்ட்டி ஃபைவ்ல வந்துட்டு அபூர்வ ராகங்கள் படத்தில் அறிமுகமானார். எழுபத்தி ஆறுலேருந்து அவர் வந்து ஹீரோ வந்துட்டு ப்ரொமோட் ஆகி நிறைய படங்கள் வந்து தொடர்ந்து பண்ணிகிட்டு இருந்தார். பைரவி செவன்ட்டி எயிட்லேயே வந்து சதுரங்கம்னு ஒரு படம் வந்துச்சு. இப்படி வந்துட்டு அவர் வந்து பீக்கில் இருந்த பீரியடில் வந்த படம் படம் தான் இந்த வணக்கத்துக்குரிய காதலியே. இந்த படம் வந்துட்டு சுமாராக தான் போயிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து நாவலை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படம். ராஜேந்திர குமாருங்கிற எழுத்தாளர் எழுதி அந்த நாவலை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படம். அவர் வந்து ஏற்கனவே ராஜ ராஜேந்திரகுமார் நாவல் வந்துட்டு மூடுபனின்னு ஒரு படம், பாலுமகேந்திரா சார் ஒரு படம் வந்து பண்ணியிருக்காரு அவங்களுக்கு அந்த நாவலை தழுவி. இது வந்து ஒரு ஒரு சிம்பிளான ஒரு கதை தான். அதாவது டியூல் ரோல் வந்துட்டு ஸ்ரீதேவி பண்ணியிருக்காங்க. மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஒரு கேரக்டராகவும் பணக்கார வீட்டு பெண்ணாகவும் ஒரு கேரக்டராக பண்ணியிருக்காங்க. இல்லை நடுத்தர குடும்பத்தை பெண் வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டில் ஆக்சிடெண்ட் ஒன்று ஆயிரும். அந்த ஆக்சிடெண்ட் நடந்த பிறகு அந்த பெண்ணுக்கு வந்து விபரீதமான ஒரு ஆற்றல் ஒன்று கிடைக்கும். அது என்னன்னா வந்து எதிர்காலத்தில் நடக்கிற வந்துட்டு முன்கூட்டியே வந்து தெரிஞ்சுக்கிற ஒரு ஆற்றல். அது அந்த அந்த ஒரு விஷயத்தினால வந்துட்டு இந்த பொண்ணுக்கு வந்துட்டு இந்த குடும்பத்தில் வந்து இப்போ நிம்மதி இல்லாத சம்பவங்கள்லாம் நடக்கும். இது வந்து அப்படியே தொடர்ச்சியாக எப்போ வந்து அந்த ரிலீஃப் ஆகுது, அது என்ன ஆகுதுங்கிறத அந்த படத்துடைய கிளைமேக்ஸ் உங்களுக்கு. ரஜினிகாந்துக்கு ஒரு ஒரு ஸ்ரீதேவி கேரக்டர், அதே மாதிரி விஜயகுமாருக்கு ஒரு ஸ்ரீதேவி கேரக்டர் வந்து ஜோடியாக பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ரெண்டு சாங் வந்து அருமையான சாங் வந்து ரெண்டு பார்க்க பார்க்கலாம் உங்களுக்கு. இது வந்து ஓரளவுக்கு போரடிக்காத ஒரு திரைப்படம் தான். யூடியூப்பில் இருக்குது, அவசியம் பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.